அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. மன அழுத்தம் இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி மக்களுக்கு வருது. எஸ், அதாவது த தன்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இழந்துட்டு தன்னுடன் இருப்பவர்களுக்கும் மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல செயல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். இது போன்று குணம் படைத்தவர்கள் பெரும்பாலும் பிற்காலத்தில் மன அழுத்தத்திற்கு ஆட்படுகிறார்கள். இன்னமும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்க ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்க சங்கடப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, மற்றவங்க முகம் காமிக்கிற மாதிரி நடந்துக்கக்கூடாது, தன்மேல் எந்த பிரச்சனை மற்றவர்கள் மேல் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தானே ஏற்றுக்கொண்டு செயல்படுவது போல பல செயல்களில் ஈடுபட்டு கொண்டு மற்றவர்களை மனம் நோகாமல், சங்கடப்படுத்தாமல், வேதனைப்படுத்தாமல் எல்லா விஷயங்களிலுமே அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டு இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது போல நடித்து கொண்டிருப்பார்கள். இது போன்று இருப்பவர்கள் ஒரு சில காலங்களில் இது அவர்களுக்கு பழகி போகிவிடும். எப்படின்னா, இப்போ மற்றவர்களுக்கு வந்து உணவு கொடுக்கறனால அவங்க எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க, உடை கொடுக்கறது எவ்வளோ சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க, உன் குடும்பம் நீ நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க, இது எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது உறவினர்களுக்காக இருக்கலாம், மற்றவர்களுக்காக கூட இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், மற்ற அதர் பர்சன்ஸாக கூட இருக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் பிற்காலத்தில் ஒரு சில ஏஜ் உங்களுக்கு ஆக ஆக ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் இப்படியே போகுதுங்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் உங்களுடைய மனம் அன்புக்காகவும் ஆசைக்காகவும் ஏங்கும் பொழுது, நான் இப்படியெல்லாம் இவர்களுக்கு செய்தேன், எனக்கு ஒன்று தேவை இருக்கும் பொழுது எல்லோரும் ஓடிவிடுகிறார்கள், என்னை கவனிப்பதில்லை, என்னை கண்டு கொண்டுள்ளதில்லை என்ற ஏக்க நிலைக்கு உங்கள் மனம் தள்ளப்படுகின்றது. அப்பொழுதுதான் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. அப்போது இது எப்படி முறைப்படுத்துவது, இதற்கு என்னதான் தீர்வு? அப்போ பிறரை வந்துட்டு திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக எதுவுமே நம்ம செய்யக்கூடாதா, மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக எதையுமே நம்ம கொடுக்கக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு அடுத்த கேள்வி வரும். எஸ், அப்போது உங்கள் மனசு வந்து எதையை நோக்கி போகுது? மற்றவங்க சந்தோஷத்துக்காக மற்றவங்களுக்காக பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப உங்களுக்காக நீங்கள் என்னைக்கு என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு பெரிய அஞ்சு மார்க் கேள்வி கேட்டு பாருங்கள், அதுக்கு பதிலே இருக்காது. அப்போது உங்களுக்காக எதுவுமே செய்யாமல் உங்களுக்கு ஒரு தேவை பிரச்சனைன்னு இருக்கிறப்ப யாரும் செய்ய முன் வராத போது உங்கள் மனம் வேதனைப்படும், துக்கப்படும், துயரப்படும், அழுகை வரும், ஏக்க நிலை இருக்கும். வீட்டில் அனைவரும் இருந்தால் கூட நீங்கள் தனிமையாகத்தான் ஃபீல் பண்ணுவீங்க.
அப்போது இந்த மாதிரி உணர்வுகள் வரும் பொழுது தான் உங்களுக்கு மனம் சோர்வடைகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த செயலிலுமே செய்ய மனசு ஈடுபடாது. அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய அறிவு பாதி தான் உங்களுடைய மனசை இயக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின்னாடி எனக்கு யாருமே இல்லை, நான் தனிமை, நான் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் இப்படி செஞ்சேன், ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டங்கிறப்ப யாரும் செய்ய முன் வரலை அப்படின்னு உங்கள் மனசு நினைக்கிறப்ப அடுத்தடுத்த கட்டங்கள் போகிறப்ப உங்களுடைய செயல்கள் தடைபடும். செயல்கள் தடைபடும் பொழுது நீங்கள் ஒரு இடத்துல முடக்கப்பட்டுறீங்க. அந்த முடக்கப்பட்டது தான் உங்களுக்கு மன அழுத்தமாகி உங்களுடைய செயல் செயலற்ற திறனுக்கும் உங்களை தள்ளிவிட்டுருது. இப்போது நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களுக்கு நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருதுன்னா, ஏன்னா நீங்கள் உங்களை கவனிக்கலை, உங்களை நீங்கள் புதுப்பிச்சுக்கல. உங்களுடைய பெருமைக்காகவும் உங்களுடைய ஆசைக்காகவும் மற்றவங்க நாலு பேர் நம்மளை நல்ல விதமாக சொல்லணும், என்ன மாதிரி உன்ன மாதிரி நல்லவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி அந்த பெருமைக்காக பல செயல்கள் செஞ்சுட்டீங்க. அதற்கான தண்டனை தான் இப்பொழுது மன அழுத்தத்தில் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு, எப்படி இதிலிருந்து வெளிவருவது அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு வெல்னஸ் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் எப்படி வெற்றியடைவது, எப்படி சமூகத்தோடு இணைந்து வாழ்வது என்பதற்காக தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சியை கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போ ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான வெல்னஸ் தெரப்பி அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் மூலியமாக உங்கள் உளவியல், அதாவது மனம் சார்ந்த உங்களுடைய ஏக்க நிலை, தாக்க நிலை, விருப்ப நிலை, விருப்பத்திற்கு மாற்றுப்பட்ட நிலை இவற்றை பகுப்பாய்வு செய் உளவியல் பகுப்பாய்வுகள் செய்து அதற்கான வழிகாட்டுதல் சிகிச்சைகளை தெரப்பியூட்டிக்காக கொடுக்கும் பொழுது நீங்கள் இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation wellness therapy அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.